பொதுவாகவே நாம் காலை அதிகமாக தொங்க வைத்து அமர்ந்திருக்கிறோம். இரண்டு சக்கர வாகனத்தில் பயணிக்கும் பொழுது, பேருந்தில் பயணிக்கும் பொழுது, ரயில் வண்டிகளில் பயணிக்கும் பொழுது, சினிமா தியேட்டரில் உட்காரும் பொழுது, பள்ளிகளில் இருக்கும் பொழுது, அலுவலகங்களில் வேலை செய்யும் பொழுது, வீடுகளில் இருக்கும் பொழுது, சோபாக்களில் அமரும் பொழுது, கட்டிலில் உட்காரும் பொழுது, இப்படி அதிக நேரமாக நாம் காலை தொங்க வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இப்படி காலை தொங்க வைத்து நாம் அமர்ந்து கொள்வதால் நமக்கு பல நோய்கள் உருவாகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், காலை தொங்க வைத்து அமரும் பொழுது நமது உடலில் இரத்த ஓட்டம் இடுப்பிற்கு கீழ்ப்பகுதியில் மட்டுமே அதிகமாக செல்கிறது. இடுப்புக்கு மேல் பகுதியில் சரியாக இரத்த ஓட்டம் கிடைப்பதில்லை. நாம் காலை மடக்கி சம்மணம் போட்டு அமரும் பொழுது இடுப்புக்கு கீழே இரத்த ஓட்டம் குறைவாகவும் இடுப்புக்கு மேலே இரத்த ஓட்டம் அதிகமாகவும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நமது உடலில் இடுப்புக்கு கீழே உள்ள கால்களுக்கு நடக்கும் பொழுது மட்டும் இரத்த ஓட்டம் சென்றால் போதும். மிக முக்கியமான உறுப்புகளாகிய சிறுநீரகம், கணையம், நுரையீரல், மூளை, கண், காது ஆகியவை இடுப்புக்கு மேல் பகுதியில்தான் இருக்கிறது. எனவே நாம் காலை தொங்க போடாமல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்திருந்தால் நமக்கு சக்தி அதிகமாக கிடைக்கிறது. அதனால் உடல் ஆரோக்கியமும் அதிகமாக கிடைக்கிறது. எனவே காலை தொடர்ந்து தொங்க வைத்து அமருவதை தவிருங்கள். குறிப்பாக சாப்பிடும் பொழுது கீழே உட்கார்ந்து காலை மடக்கி அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும். சாப்பிடும் பொழுது காலை தொங்க வைத்து நாற்காலியில் அமர்வதனால் இரத்த ஓட்டம் வயிற்று பகுதிக்கு கீழே செல்லாமல் காலுக்கே அதிகமாக செல்கிறது. எனவே ஜீரணம் தாமதமடைகிறது. காலை மடக்கி அமர்ந்து சாப்பிடும் பொழுது சாப்பிட்ட சாப்பாடு அதன் நேரத்தில் சரியாக ஜீரணமாகிவிடும். ஏனென்றால் இடுப்புக்கு கீழே இரத்த ஓட்டம் செல்லாமல் முழு சக்தியும் வயிற்று பகுதிக்கு செல்லும் பொழுது நமக்கு ஜீரணம் நன்றாக நடைபெறுகிறது. ஆனால் இப்பொழுது பல நபர்கள் காலை மடக்கி உட்கார முடியாத நிலையில் இருக்கிறார்கள். நாம் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் காலை மடக்கி அமர்கிறோம். அது இந்திய வகை கழிவறையில் செல்லும் பொழுது. யாருடைய வீட்டில் காலை மடக்கி அமருமாறு கழிவறை இருக்கிறதோ அவர்களுக்கு மூட்டு சம்பந்தமான வலிகள் வருவது குறைவு. சாப்பிடும் பொழுது ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்து சாப்பிட்டால் சாப்பாடு நன்றாக ஜீரணிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.